Hello viewers, welcome to Wild Info Tamil. இந்த வீடியோவில் நாம் தமிழ்நாட்டில் இருக்கிற மிக மோசமான ஆபத்தான பாம்பான கட்டு விரியன் ரசல் வைப்பர் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டோட ரொம்ப ஆபத்தான பாம்பாக இதை சொல்கிறாங்க. இதுக்கு காரணம் அது அதிக விஷம் இருக்கிறது மட்டும் இல்லை, அதிக அளவில் மக்களை கடிக்கிறது இந்த பாம்பு தான். அதுவும் மற்ற ஸ்டேட்டை விட தமிழ்நாட்டில் தான் இந்த பாம்பு அதிக அளவில் கடிச்சிருக்கு. மற்ற பாம்புகளை மாதிரி இல்லாமல் இந்த கட்டுவிரியன் பாம்பு பகல்லையும் சரி ராத்திரிலையும் சரி ரொம்பவே ஆக்டிவாக இருக்கும். பொதுவாக பாம்புகள் பகல் இரவு ரெண்டு நேரத்துலையும் ஆக்டிவாக இருக்காது, ஏதாச்சும் ஒரு நேரத்தில் தான் ஆக்டிவாக இருக்கும். ஆனால் இந்த பாம்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது. அதனால தான் இது நிறைய பேரை கடிச்சிருக்கு. இந்த பாம்பு கடிக்கிறதுக்கு முன்னாடி வார்னிங் கொடுக்கும், his sound கொடுக்கும். எக்ஸாம்பிளுக்கு ப்ரெஷர் குக்கர்லேருந்து வர சவுண்டு மாதிரி அதில் சவுண்டு வரும். இப்படி சவுண்டு வந்துச்சுன்னா அது அடுத்தது கடிக்க போகுதுன்னு அர்த்தம். இந்த பாம்போட வேகத்தை பார்த்தீங்கன்னா லைட்னிங் ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க, மின்னல் வேகம் அப்படின்னே சொல்லலாம். இது எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டானது அப்படின்னா நம்ம மனித கண்களால் இது கடிக்கிற ஸ்பீடை நம்மளால் பார்க்க முடியாது, தெரிஞ்சிக்க முடியாது. அந்தளவுக்கு இது வேகமாக கடிச்சிரும். அதோட பாடி மூவ் ஆகிறத கூட நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. அந்தளவுக்கு இது சூப்பர் ஃபாஸ்ட்டாக கடிக்கும். அதே போல் இந்த பாம்பு மறைஞ்சிக்கிறதுலையும் கெட்டிக்கார பாம்பு. இது உடம்புல இருக்க வரிகளை பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர்லேயும் பிளாக் கலர்லேயும் பேட்டர்ன்ஸாக இருக்கும். காஞ்சி போன இலை, மண், விவசாய நிலங்களில் இது மறைஞ்சிரும், சுத்தமாக கண்ணுக்கே தெரியாது. இந்த பாம்பை இன்னும் ஆபத்தாகிறது பார்த்தீங்கன்னா இது ஒரு தடவை இல்லை, பல தடவை கடிக்கும். ஒரு சிங்கிள் அட்டாக்கில் இது நிறைய தடவை கடிக்கிறதா ரெக்கார்ட் ஆகிருக்கு. ஒரு ஒரு தடவை கடிக்கும் போதும் அதிக அளவில் விஷத்தை உள்ளே செலுத்தும். இப்போது கட்டுவிரியன் பாம்போட விஷத்தை பற்றி பார்க்கலாம். இந்த விஷமானது நம்ம உடம்புல ரத்த கசிவு ஏற்படுத்தும், கிட்னியை ஃபெயிலியர் பண்ணிடும், அதிக அளவில் வீக்கம் ஏற்படும், தசைகள் எல்லாமே இறக்க ஆரம்பிக்கும். இந்த பாம்பு கடித்து பொழைச்சவங்க இருக்காங்க. ஆனால் அப்படி பொழைச்சாலுமே அவங்களுக்கு அடிக்கடி டயாலிசிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் கை கால்களை கட் பண்ணுற மாதிரி இருக்கும், பாம்பு கடிச்ச இடத்த கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு சிவியரான பாய்சன் இது. பொதுவாக பாம்புகளை பொறுத்த வரைக்கும் பெரிய பாம்பை விட குட்டி பாம்புகள் தான் ரொம்ப ஆபத்தானது. காரணம் அதுக்கு எந்த அளவுக்கு விஷத்தை செலுத்தணும் அப்படிங்கிறது தெரியாது. இங்கேயும் சேம் அதே தான், கட்டுவிரியனோட குட்டியும் ரொம்ப ஆபத்தானது. பிறந்ததுலேருந்து இந்த பாம்புகளுக்கு அதிக அளவில் விஷம் நிரம்பி இருக்குது. ஸோ பாம்போட ஏஜை வச்சு அது ஆபத்தானதா இல்லைன்னு சொல்ல முடியாது. கட்டுவிரியன் அப்படின்னாலே அது ஆபத்தானது தான். இந்த விஷயத்தை நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், கட்டுவிரியன் பாம்பு துரத்தி கடிக்கும் அப்படின்னு. ஆனால் இது ஒரு மித்து தான். ஒருவேளை அந்த பாம்பு மேலே காலை வச்சாலோ இல்லை கார்னர் பண்ணாலோ மட்டும் இது அக்ரெசிவாக மாறிடும், கொடூரமாக தாக்க ஆரம்பிக்கும். மற்றபடி இது யாரையும் துரத்திலாம் கடிக்காது. இது கடிக்கிற தூரத்தை பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட உடம்புலேருந்து பாதி தூரம் வரைக்கும் அதால் கடிக்க முடியும். ஸோ பாம்பு கிட்டே இருந்தால் தான் கடிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதோட உடம்புல பாதி அளவு தூரத்தில் இருந்தாலும் அதால் கடிக்க முடியும். ஸோ இந்த பாம்பை கூட தூரத்துலேருந்து கூட பார்க்குறது ஆபத்தானது தான். இந்த பாம்போட பல்லானது மடிச்சு இருக்கும். ஸோ நார்மலான பல்லை விட இது டபுள் மடங்கு பெருசாக இருக்கும், ஸ்ப்ரிங்கு மாதிரி இருக்கும். கடிக்கிறப்ப மட்டும் தான் இது வெளில வரும். ஸோ இந்த காரணத்தினால இதால் ரொம்ப ஆழத்தில் நமக்கு விஷத்தை செலுத்த முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாம்பு பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச சுவாரஸ்யமான விஷயங்கள் இதை நான் விட்டுருந்தேன்னா அதை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் பாம்புகள் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இதில் ஸ்பெஷல் வீடியோஸ் இருக்குது, அதையும் பாருங்கள். இது Wild Info Tamil.